அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நாம் வாழற இந்த கலிகாலத்தில் நம்முடைய ஆன்றோர்களும் சான்றோர்களும் ஹிந்து தர்ம சாஸ்திரம் சொல்லி இருக்கிற சில விஷயங்களையும் நாம் தெரிந்து கொள்ளாமல் நம்முடைய வாழ்க்கையை முன்னோக்கி எடுத்து செல்வதனால்தான் பெரும் பிரச்சனைகளுக்கு ஆளாறோம். ஹிந்து தர்ம சாஸ்திரம் நமக்கு என்ன சொல்லியிருக்கோ அதை கவனமாக காதால் கேட்டு சரியான சந்தர்ப்பங்களிலே அவைகளையெல்லாம் மீண்டும் நம்முடைய நினைவிற்கு கொண்டு வந்து நம்முடைய வாழ்க்கையை நாம் திட்டமிட்டால் நிச்சயமாக நாம் சந்தோஷமாக சாந்தியோடு இந்த உலகத்தில் வாழ முடியும். எனவே ஹிந்துவாய் பிறந்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் தெரிய வேண்டிய ஒரு சில பல விஷயங்களை ஹிந்து தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டு இருக்கின்றதோ அதே கோணத்தில் உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நேரம் இல்லை, ரொம்ப பிஸியாக இருக்கேன், நூற்றுக்கணக்கான மெசேஜஸ் எனக்கு வருது, அவைகளையெல்லாம் பார்ப்பதற்கே என்னால் முடியல, என்னுடைய செல்லில் டேட்டா இல்லை, இப்படி நூறு காரணங்கள் நீங்கள் சொன்னாலும் இவைகளை கேட்டு நடந்து கொள்பவர்கள் மிக சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என்ற ஒரு உண்மையை தெரிந்து கொண்டு இவைகளையெல்லாம் கேட்க வேண்டுமா, ப்ரிசர்வ் பண்ண வேண்டுமா, எங்காவது ஒரு க்ளவுடில் ஸ்டோர் பண்ண வேண்டுமா, அடுத்தவர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ண வேண்டுமா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். நான் இந்த ஹிந்து தர்ம சாஸ்திரம் என்ற தலைப்பில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிற இந்த ஆடியோ எந்த விதத்திலும் யாரையும் திருப்திப்படுத்துவதற்கோ யாரையும் காயப்படுத்துவதற்கோ அல்ல. நல்ல விஷயங்களை நம்முடைய நண்பர்களான குழுவில் இருப்பவர்களுடைய காதுகளுக்கும் அவர்களுடைய வீட்டில் உள்ள மற்ற உறுப்பினர்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்ற முறை ஒன்று. இரண்டாவது, ஹிந்துவாய் பிறந்த நாம் கடவுள் கொடுத்த இந்த சிற்றறிவை பயன்படுத்தி ஒரு சில நல்ல காரியங்களையாவது செய்துவிட வேண்டும் என்ற ஆர்வமும் என்னை இந்த ஹிந்து தர்ம சாஸ்திரத்தை ஒலிப்பதிவு செய்ய தூண்டின. கவனமாக கேளுங்கள். பிடித்திருந்தால் மற்ற குழுக்களுக்கும் ஃபார்வர்ட் செய்யுங்கள்.
எவன் ஒருவன் சூரிய உதயத்திற்கு முன்பு குளித்து தெய்வ சிந்தனையில் ஈடுபடுகின்றானோ அவனுக்கு உடல் பலம், அழகு, நல்ல சரீரம், வாக்கு பலிதம், நல்ல குணம், தர்ம சிந்தனை, பசு, கௌரவம், செல்வாக்கு, புகழ், தனம், வேலையாள் ஆகியவை தேடி வந்து அமைந்து சந்தோஷத்தை கொடுக்கும். ஆயுளை விரும்புகின்றவன் கிழக்கு முகமாக உட்கார்ந்து கொண்டும், கீர்த்தியை விரும்புகின்றவன் தெற்கு முகமாக உட்கார்ந்து கொண்டும், சம்பத்தை விரும்புகின்றவன் மேற்கு முகமாக உட்கார்ந்து கொண்டும், சத்தியத்தை விரும்புகின்றவன் வடக்கு முகமாக உட்கார்ந்து கொண்டும் உணவு அருந்த வேண்டும். உணவு அருந்தும் பொழுது அதிகமாக பேசுவதை தவிர்த்து விட வேண்டும். சகலவித சௌபாகியங்களும் ஒருவனுக்கு இருக்கலாம். இவை இருக்கின்றதை எண்ணி தர்மத்தை விட்டுவிடக்கூடாது. மூடர்களிடம் ஆலோசனை கேட்பதோ அவர்கள் செய்யும் கெட்ட காரியங்களுக்கு உதவுவதோ தர்மம் கெட வழிவகுக்கும். சுகம் இருக்கும் பொழுது இடைவிடையில் துக்கமும் கவலையும் வந்தால்தான் உண்மையான சுகத்தின் தராதரத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். தனது குருவைக் கண்டவுடன் வணங்க வேண்டும். தனக்கு உதவி செய்தவனையும் நண்பனையும் நால்வருக்கு தெரிய சபையில் வணங்க வேண்டும். தாசானு தாசர்களை காரியம் கைக்கொள்ளும் பொழுது வணங்க வேண்டும். மனைவியை காலமான பின்பு வணங்க வேண்டும். பிள்ளைகளை ஒரு பொழுதும் வணங்குதல் கூடாது. நாள்தோறும் வருமானம், நோயில்லாத உடல், அன்பான மனைவி, பிரியமான வார்த்தை பேசும் உறவினர்கள், தனக்கு அடங்கிய குழந்தைகள், பொருள் வர வழிவகுக்கும் கல்வி, இந்த ஆறும் ஒரு மனிதனுக்கு இருந்தால் அதுவே சொர்க்கமாகும். வேதம் தெரியாத அல்லது வேதம் கற்காத பிராமணர்கள் ஒரு லட்சம் பேர்களுக்கு அன்னம் இடுவதைக் காட்டிலும் வேதம் தெரிந்த பிராமணரல்லாத ஒருவருக்கு இடும் அன்னத்தால் கிடைக்கும் பலன் பல மடங்கு அதிகமாகும் என்று ஹிந்து தர்ம சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. அவசரப்பட்டு ஓடும் ஒருவன் வேலியை தாண்டி அதற்கு அப்பால் அவன் காணாதிருந்த குழியில் விழுந்து காயமுறுகின்றான். இவ்வாறே தன் செயல்களின் விளைவுகளை நோக்காது துரிதமான வேலைகளில் ஈடுபடுபவன் இன்னலுறுகின்றான். ஆதலால் நிதானத்தின் குரலுக்கு செவி கொடுப்பாய். அதன் சொற்கள் உன்னத ஞான அறிவுரைகளாகும். அதன் வழிகள் தற்காப்பிற்கும் உண்மைக்கும் அழைத்துச் செல்லும்.
உன்னுடைய மேதையில் பெருமைப்படும் மனிதா, நீ யார்? உன் செயல்களினால் உன்னை பாராட்டிக் கொள்வது ஏன்? அறிவுடையவனான ஒருவன் ஆவதற்கு முதல் படி தன் அறிவின்மையை அறிந்து கொள்வதுதான். உன்னை பிறர் மூடன் என கருதாமல் இருக்க வேண்டுமானால் அறிவாளி என உன்னை நீ கற்பனை செய்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். மற்றவர்களின் அனுபவங்களிலிருந்து உன் ஞானத்தை விருத்தி செய்து கொள்வாயாக. அவர்களுடைய தவறுகளிலிருந்து உன் தவறுகளை திருத்திக் கொள்வாயாக. உன் தகுதிக்கேற்ற வசதிகளை செய்து கொள்வாயாக. தன் சக்திக்கு மீறிய அளவு எந்த செயலையும் செய்யாதே. இளமையில் கடைபிடிக்கும் நிதானம் முதிர்ச்சி தசையில் ஆதாரத்தை தரும். உன்னுடைய தொழிலே உன் கவனம் முழுவதையும் பெறட்டும். விவேகத்தின் அறிவுரைகளுக்கு மனிதா நீ செவி சாய்ப்பாயாக. அவளுடைய மொழிகளை இதயத்தில் இருத்துவாயாக. அவளுடைய கருத்துக்கள் உலகத்தில் யாவருக்கும் பொருந்தும். எல்லா நலன்களும் அவளை சார்ந்தே நிற்கின்றன. வாழ்க்கை துணைவியும் தலைவியும் அவளே ஆவாள். கடலில் நிற்கும் பாறை போல அவன் உறுதியுடன் இருக்கின்றான். அலைகளின் மோதல் அவனை அசைவுற செய்வதில்லை. குன்றின் மீதுள்ள கோபுரம் போன்று அவன் தலையை நிமிர்த்துகின்றான். செல்வம் ஏந்திய அம்புகள் அவன் பாதங்களில் வீழ்கின்றன. ஒருவனையும் சோதிக்காமல் நம்பிவிடாதே. காரணமற்றும் ஒருவனையும் சந்தேகிக்காதே. இது நியாயமற்றது. ஒருவனது நேர்மையை உணர்ந்த பிறகு உன் இதயத்தில் அவனை வைத்து பொக்கிஷம் போல் போற்றுவாயாக. அவனை விலை மதிக்க முடியாத மாணிக்கமாக கருதுவாயாக. எது நாளை தேவைப்படுமோ அதை இன்று பயன்படுத்தாதே. எதை முன்னோசனையால் பெறக்கூடுமோ, எச்சரிக்கையினால் தவிர்க்கக்கூடுமோ அதை அசட்டையாக கவனியாமல் இராதே. ஆனால் விவேகத்தினின்றும் கூட நிச்சயமாக வெற்றி எப்பொழுதும் உண்டு என்று எண்ணாதே. ஏனென்றால் இரவில் என்ன நேரப்போகின்றது என்பதை பகல் ஒருபொழுதும் அறியாது. உன்னுடைய பொழுதுபோக்கு கேளிக்கைகள் அதிகம் செலவுற்றதாக இருக்க வேண்டும். ஏனெனில் அதை பெறுவதில் அடையும் துன்பம் அதனால் வரும் இன்பத்தை மிஞ்சாமல் இருக்க வேண்டும். செழுமை உன்னுடைய முன் யோசனையை பாதிக்காமல் இருக்க வேண்டும். செல்வம் சிக்கனத்தின் கரங்களை வெட்டிவிடாமல் இருக்க வேண்டும். தேவையற்ற ஆடம்பரத்தில் திளைப்பவன் தேவையான பொருள்களுக்கே திண்டாடும் நிலையை அடைவான் என்பதை உணர்ந்து செயல்படு.
கால் ஊனமுற்றிருப்பவனை பார்த்து சிரிப்பவன் தான் ஊனத்துடன் நடக்காமல் இருக்க கவனத்துடன் இருக்கட்டும். பிறருடைய குற்றங்களை உற்சாகத்துடன் பேசுபவன் தான் மனம் நொந்து கொள்ளுமாறு தன்னை பற்றி பிறர் பேச கண்டிப்பாக கேட்பான். உன்னுடைய சொற்களின் கருத்துக்களை ஆராய்வதற்கு முன் பேசவோ செயல்படவோ துணியாதே. நண்பர்களே, இந்த ஆடியோவில் இதுவரை நீங்கள் கேட்டவைகளெல்லாம் ஹிந்து தர்ம சாஸ்திரத்தில் மிக தெளிவாக விளக்கப்பட்டுள்ளன. எனக்கு சந்தர்ப்பங்கள் அமையும் பொழுதெல்லாம் உங்களோடு ஹிந்து தர்ம சாஸ்திரம் என்னென்ன சொல்லிவிட்டிருக்கின்றது என்பதை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வேன். இவற்றில் கூறியுள்ள இந்த கருத்துக்களை எல்லாம் ஏதோ ஒரே ஒரு முறை கேட்டுவிட்டு நமக்கு பெரும் பலன்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பதை விட, சந்தர்ப்பங்கள் அமையும் பொழுதும் தேவைகள் இருக்கும் பொழுதும் இந்த ஹிந்து தர்ம சாஸ்திரத்தில் கூறியிருப்பவைகளை அடிக்கடி கேட்பதன் மூலம் நம்மால் நம்முடைய வாழ்க்கையை செப்பனிட முடியும். கேட்டு பலனடையுங்கள். தொடர்ச்சியாக என்னுடைய ஆடியோவை கேளுங்கள். என்றும் உங்கள் இனிய நண்பன் சுப்பிரமணியன்.